இங்க ராணிப்பேட்டில் இந்த வீர வணக்க நாள் கூட்டத்தோட அண்ணா, பெரியார், கலைஞர் என்ன நினைச்சாங்களோ அந்த கொள்கையில ஒரே ஒரு இதோட விடாமல் செயல்படுற மகத்தான தலைவர் தமிழ்நாட்டில் ஒருத்தர் அவர் தான் தளபதி அவர்கள். சாதாரணம் இல்லை. இந்த வீர வணக்க நாள் கொண்டாடுறது மட்டும் இல்லை, அவங்க எந்தெந்த நினைச்சாங்களோ அந்த திட்டங்களை இன்னைக்கு நிறைவேற்றி கொண்டு இருக்கிற மக்களுக்காக. போதை தான் கட்சி பேதம் இல்லாமல் இது இன்னைக்கு அவர் தலைவர், திமுக தலைவர் அல்ல, அவர் மக்கள் தலைவர். நம்ம தலைவர் செய்த திட்டங்கள் மட்டும் சொன்னா போதும், புரிய வைக்கணும். ஒன்னொன்று பார்த்து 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 சிந்திச்சு செஞ்ச திட்டங்கள் தான் அன்பு கரங்கள்ன்றது. என்ன சாதாரண திட்டமா? உனக்கு எனக்கு புரிஞ்சுதா? என்ன அன்பு கரங்கள்? தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு பதினெட்டு யாரு மக்களை தேடி பிறந்தவங்க யார்? கலைஞர் எப்படியோ அதே மாதிரி தான் கலைஞர் அண்ணாவை மிஞ்சுற அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு இதுவும் சாதாரண திட்டங்கள் இல்லை. காலை உணவு திட்டம் இங்க ஆரம்பிச்சுல கன்னட நாட்டுல தான் அல்ல, நம்மளை தான் பின்பற்றுறோம். இங்க இல்ல எண்ணங்கள் பாருங்க, ஒன்னொன்னு சிந்தனை பாருங்க. நிச்சயமாக எந்த ஜென்மத்துல தமிழ்நாட்டில் அவங்க கால் வைக்க முடியாது. அவங்க என்ன பண்ணாலும், யாரோட யாரு சேர்ந்தாலும், எது நினைச்சாலும், நம்ம தலைவர் அடிக்கடி சொல்றார், எனக்கு பதவி முக்கியம் இல்லை, கொள்கை தான் முக்கியம். எந்த காரணம் கொடுத்து விட்டு கொள்கை விட்டு கொடுக்க மாட்டேன். நூறு வருஷம் இல்லை, இருநூறு வருஷம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் உண்மையில் திமுக தான், அதை யாரும் வெல்ல முடியாது, அது நிச்சயம். உணர்ந்து அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி அந்த பதவி என்றது இல்லாத பொறுப்பு நமக்கு. சேலஞ்ச் பண்ணுங்க. இதுக்கு முன்ன இந்த கவுன்சிலர் என்ன பண்ணாரு, இப்படி இருக்கும்போது சேலஞ்ச் பண்ணணும் நீங்க. அதே மாதிரி சேர்மன் பொண்ணு அவங்க என்ன பண்ணாங்க, இப்ப நம்ம என்ன பண்ணோம், அதே மாதிரி சேலஞ்ச் பண்ணணுமே தவிர நம்ம ஒன்றும் வேணாம், அவங்கள பத்தி பேசுவானா. இந்த வீர வணக்க நாள் முன்னிட்டு நம்ம எல்லோரும் ஒன்றியா பாடுபட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு சொன்னார், இருநூறு கிடையாது, இருநூத்தி முப்பத்தி நாலு வெல்லுவோம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடிய நன்றி, வணக்கம்.